Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி பதில் ரோமர் அதிகாரம் நாலு. கேள்வி ஒன்னு. யார் தேவனை விசுவாசித்ததால் நீதியாக எண்ணப்பட்டான்? பதில் ஆபிரகாம். கேள்வி இரண்டு. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி என்ன? பதில் கடன். கேள்வி மூன்று. எதினால் விசுவாசம் வீணாய்ப் போகும்? வாக்குத்தத்தம் அவமாகும். பதில் நியாயப்பிரமாணத்தைச் சார்ந்தவர்கள் சுதந்திரவாளிகளானால். கேள்வி நாலு. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி என்ன என்று சொல்லப்படாது. பதில் கிருபை. கேள்வி ஐந்து. நியாயப்பிரமாணம் எதை உண்டாக்குகிறது? பதில் கோபாக்கினை. கேள்வி ஆறு. சுதந்திரம் எதினால் உண்டாகுகிறது? பதில் கிருபை. கேள்வி ஏழு. சுதந்திரம் எதினால் வருகிறது? பதில் விசுவாசித்தனால். கேள்வி எட்டு. ஆபிரகாமை குறித்து ரோமர் நாலில் கூறியிருக்கிறவைகள் என்ன? பதில் நம்பிக்கையோடே விசுவாசித்தான், விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை, அவிசுவாசம் இல்லை, சந்தேகம் இல்லை. கேள்வி ஒன்பது. ஆபிரகாமுக்கு எது நீதியாக எண்ணப்பட்டது? தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். கேள்வி பத்து. இயேசு கிறிஸ்து எதற்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டார்? பதில் பாவங்கள். கேள்வி பதினொன்று. இயேசு கிறிஸ்து எதற்காக எழுப்பப்பட்டார்? பதில் நீதிமான்களாக்கப்படுவதற்கு. நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.